ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னும் நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய கார் என்ன பாத்தீங்கன்னா மாருதி சுசுகியோட வேகனார் தான். இந்த காரை பத்தி பார்க்க போறதுக்கு முன்னாடி எப்பவும் போல ஷார்ட்டா ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வேகனார் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. மாருதிக்கு நேம் வாங்கி கொடுத்த வண்டியோட லிஸ்ட்ல இந்த கார் முக்கியமான இடத்துலயே இருக்குது. அந்த அளவுக்கு கஸ்டமர்ஸ் கிட்ட நல்ல ஒரு பெயரையே சம்பாதிச்சு கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஒன் லிட்டர் கெப்பாசிட்டில இந்த காரோட இன்ஜின் பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி செவன் பிஹெச்பி பவரையும் நைன்டி நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணும். ஃப்ரண்ட் வீல் டிரைவோட ஒரு five speed manual gear box இந்த கார்ல வந்து அசம்பிள் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா ஒரு நாலு பேர் பீஸ்ஃபுல்லா உட்காந்து போறதுக்கு இந்த கார் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாவா இருக்கும். இந்த காரோட மைலேஜ் பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ள செவன்டீன் கிலோமீட்டரும் ஹைவேஸ்ல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டிக்கு மேலேயும் தாராளமா தரும். நல்ல மைலேஜ் எதிர்பார்த்து கார் வாங்குறவங்க இல்ல புதுசா கார் வாங்குறவங்களுக்கு இந்த கார் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாவே இருக்கும். நம்ம வீடியோல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கார் பாத்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ வேரியன்ட். இதோட மாடல் பாத்தீங்கன்னா two thousand seventeen model. Owner பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்காங்க. இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணிருக்கு. One litre manual five speed gear box உள்ள பெட்ரோல் யூஸ்டு வெஹிக்கிள் இது. இந்த காரோட ஆப்ஷன் பாத்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, rear wipers எல்லாம் வந்துடும். இந்த காரோட லாக் அண்ட் செக்யூரிட்டிஸ் பாத்தீங்கன்னா engine immobiliser, central locking, speed sensing door locks, child safety லாக்ஸ்லாம் வந்துடும். இந்த காரோட எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்லேயே வந்துடும். இந்த காரோட எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டா பார்த்துட்டோம். எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. ஃபர்தரா இந்த காரோட இன்டீரியர் அண்ட் டயர் கண்டிஷன் எல்லாமே பார்த்துடலாம். இந்த காரோட டயர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே நியூ டயர்ஸ் தான் போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கும். ஃப்ரண்ட் வீல் ரியர் வீல்ஸ்னு எல்லாமே தனித்தனியாக காமிச்சிருக்கு. பட் கொஞ்சம் சகதியா இருக்கிறனால தான் அக்யூரேட்டா காமிக்க முடியல. ஆனா எல்லா டயருமே நியூ கண்டிஷன்ல தான் இருக்குது. இந்த காரோட ஃப்ரண்ட் சைடு பார்த்துடலாம். எல்லாமே நீட்டான கண்டிஷன்லயே வச்சிருக்காங்க. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங்ல தான் இருக்குது. எல்லா டோர்ஸுக்கான பவர் விண்டோ சுவிட்சஸ் எல்லாமே சைட்லயே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்குது. இந்த காரோட ரியர் சைட் பார்த்துடலாம். இண்டிவிஜுவல் ஹெட்ரெஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டு சீட்டுமே ஃபோல்டபுள் சீட்டு தான். நம்ம லக்கேஜ் ஏதாவது ஏத்துறோம்னா ரெண்டு சீட்டுமே ஃபோல்டபுள் பண்ணிக்கிட்டு லக்கேஜ் ஏத்திக்கலாம். இந்த காரோட இன்ஜின் பேயை பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லயே இருக்குது. அது மட்டும் இல்ல, இன்ஜினோட சவுண்டையும் கேட்டு பாருங்க.
இந்த கார் இப்ப இருக்க லொகேஷன் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில்ல தான் இருக்குது. இந்த கார் தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். Thank you.